வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மேற்கு மாம்பலம் ஆரியகவுடா ரோட்ல அமைஞ்சிருக்க ஸ்ரீ குமரன் அனுகிரகா திருமண மண்டபத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஒவ்வொரு வருஷமும் நவராத்திரிக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்பாகவே கொலு பொம்மை கண்காட்சி மற்றும் விற்பனை தொடங்கிடுங்க. இந்த வருஷத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரிக்கான கொலு பொம்மை கண்காட்சி மற்றும் விற்பனை தொடங்கிடுச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக தான் வச்சுருப்பாங்க கொலு எல்லாமே. இது வருடா வருடம் நடக்குதுங்க நவராத்திரி அப்போ. பிரம்மாண்டமாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தாலே ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு கொலு பொம்மைகள் எல்லாமே இருக்கும். விநாயகர், அப்புறம் கிருஷ்ணர் சிலைகள்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து ஒவ்வொரு சொரூபங்களை நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே காய்கறிங்க. வெண்டைக்காவாக இருக்கட்டும், வாழைப்பூவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழமாக இருக்கட்டும், இது ஃபுல்லாகவே காய்கறி பழம் எல்லாமே சேர்த்து வச்சுருக்காங்க. பாவக்காய், மீன் கூட வச்சுருக்காங்க பாருங்கள். இது பாருங்கள் பாவக்காய். அந்த மாம்பழத்தில் வந்து அந்த மாங்காயில் வந்து அந்த மாம்பழத்தில் அது அப்படியே ஒழுகுற மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க ஃபினிஷிங்லாம். இது வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் இது என்னது பப்பாயா, ஆப்பிள், பம்கின்னு, சப்போட்டா, கொய்யா. பம்கின் சூப்பராக இருக்குது. சப்போட்டா செம்மையாக இருக்குங்க, நேச்சுரலாக இருக்குங்க. அந்த மாம்பழத்தில் அந்த இது பால் ஒழுகிறதுலாம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. செர்ரி, சீத்தாப்பழம்னு சொல்லிட்டு ரொம்பவே போன உடனே இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. சீத்தாப்பழம் பாருங்கள், இது வந்து ஆரஞ்சு ஆரஞ்சு பழம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது பூண்டு வச்சுருக்காங்க. பூண்டு பாருங்கள் ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. கோவக்காய் சொல்லிட்டு இதெல்லாமே நம்ம இப்போ காய்கறி பழம் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் வந்து ஒன்று டுவெண்ட்டி ருபீஸுன்னு சொல்கிறாங்க. டுவெண்ட்டி ருபீஸுக்கு இதை தாராளமாக வாங்கலாம். நல்லா பெரிய சைஸாகவே இருக்குங்க. ரொம்ப குட்டி சைஸ் இல்லாமல் பெரிய சைஸ் எல்லாமே கூட இங்கே வச்சுருக்காங்கங்க. இதெல்லாமே கொஞ்சம் அழகழகாக வச்சுருக்காங்க. இதெல்லாமே பார்த்துட்டு ஆக்சுவலாக இது என்னென்னா வி அதாவது இந்த திருமண மண்டபமே பெருசாக இருக்குது. திருமண மண்டபத்துக்கு வாசல்லையே ஒரு பெரிய கொலு வச்சுருக்காங்கங்க. அதையே ஒரு தனியாக ஒரு வீடியோ எடுக்கலாம் போல். அதே மாதிரி மண்டபத்துக்குள்ளேயும் இவங்க நிறைய வச்சுருக்காங்க. அதை தனியாக ஒரு வீடியோ எடுத்து நான் போடுறேங்க. ஏன்னா ரெண்டுமே போட்டால் ரொம்ப, அதாவது கொஞ்சம் நஞ்ச பொம்மைகள் இல்லைங்க, எக்கச்சக்கமான பொம்மைகள் எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் மாம்பழம். இது வந்து இதுலேயும் பம்கின் வச்சுருக்காங்க. தேங்காய் வச்சுருக்காங்க. தேங்காய் வந்து அற்புதங்க, ரியல் தேங்காய் மாதிரியே இருந்ததுங்க. இது வந்து சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பத்து ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப குட்டி குட்டியாக இந்த மாதிரி காய்கறி நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற காய்கறி எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. உருளைக்கிழங்கா இருக்கட்டும், அவரைக்காய் பாருங்கள் பத்து ரூபாய்க்கு இதெல்லாம் தாராளமாகவே வாங்கலாம். அதுக்கப்புறம் பூண்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இஞ்சி எல்லாமேங்க, லெமனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாமே டக்கு டக்குன்னு வாயில தான் வரமாட்டேங்குது. கேரட்டு, பூண்டு, முருங்கைக்காய், வேர்க்கடலை, இந்த மாதிரி சொல்லி சின்ன சைஸில் இது வந்து டென் ருபீஸுக்கு தாங்க இதெல்லாமே இருக்குது. இப்போ வந்து பொம்மைகள் விலையெல்லாம் ரொம்ப ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனாலுமே நாங்கள் வந்து இதை வந்து டென் ருபீஸ் தான் தரோம். அதாவது இவங்கக்கிட்ட பத்து ரூபாயிலேருந்து இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் ஆன கொலு பொம்மைகள் எல்லாமே இருக்குங்க. அழகான தத்ரூபமான உயிர்ப்பான கடவுள் பொம்மைகள் எல்லாமே கூட இங்கே விற்பனைக்கு வச்சுருக்காங்க. இந்த பொம்மைகளெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது, அந்த கைவினை கலைஞர்களுக்கு எப்படி ஒரு கற்பனை வளம், எவ்வளோ திறமை. அதாவது அந்த பொம்மையோட கண்கள், அதுவும் அந்த கடவுள் சிலைகள் எல்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதோட பொம்மையில் அந்த பொம்மையோட கண்கள்லேயே தெரியுதுங்க. அந்த அளவுக்கு கற்பனை வளம் எல்லாமே இந்த கைவினை கலைஞர்களுக்கு இருக்குது. அவங்கள பாராட்டாமல் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த கடவுள் சிலைகள் எல்லாமே அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க இங்கே இருக்க சிலைகள் எல்லாமே. அதே மாதிரி நீங்கள் பல்காக வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நீங்கள் வர வேண்டிய இடம் இதுதாங்க. இந்த குமரன் அனுகிரகா தான். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஒரு பீஸ், இப்போ ஒரு ரங்கநாதர் வேணும்னு சொன்னீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு வேணும்னு கேட்டால் கூட அவங்களால கொடுக்க முடியுங்க. அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க. இப்போ ஒரு ரிஷி செட்டு, அந்த சப்த ரிஷிகள் செட்டு எனக்கு ஒரு முப்பது வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அந்த முப்பதையும் அவங்க டிஸ்பிளேலேயே வச்சுருக்காங்கங்க. இப்போ ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஃபுல்லாக அத்தனை இருக்குங்க. சில இடத்துல போனால் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தானே கிடைக்கும். இங்கே அப்படி கிடையாதுங்க. நீங்கள் எத்தனை கேட்டாலும் பல்காக ஆர்டரு வாங்கினோன்னா கூட நீங்கள் பல்காக வாங்கிக்கலாம். அவ்வளோ அவ்வளோ அற்புதமாக நேர்த்தியாக இருக்குங்க இங்கே பொம்மைகள் எல்லாமே. இவங்க பாண்டிச்சேரி, விழுப்புரம் சொல்லிட்டு நிறைய ஊர்லேருந்து வந்து இவங்க இந்த மாதிரி பொம்மைகள் தயார் பண்ணி கா பொம்மைகள் தயார் பண்ணி இங்கே கொண்டு வந்து இங்கே சேல் பண்ணுறாங்கங்க இந்த மண்டபத்தில். வருடா வருடம், நான் போன வருடமும் வந்தேன், அப்போயும் இந்த மாதிரி கொலு பொம்மைகள் எல்லாமே எடுத்திருந்தேன். ஸோ நான் அதையும் உங்களுக்கு லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். ஏன்னா இவங்க எப்போவுமே வந்து சாதாரண பொம்மை கண்காட்சின்னு சொல்லக்கூடாது, பிரம்மாண்டமான பொம்மை கண்காட்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே பொம்மைகள் எல்லாமே இருக்குது. அதாவது நான் வெளியில் சொ கிரகலட்சுமி பாருங்களேன், வீட்டுக்குள்ளே வரா மாதிரி அந்த மாதிரி ஒரு சிலை தான். பார்க்குறதுக்கு எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. சில சிலைகள் எல்லாமே கவர் போட்டு அந்த பிளாஸ்டிக் கவர்லாம் போட்டு வச்சுருக்காங்க, அதனால உங்களுக்கு கிளியராக தெரியாது. இது பாருங்க, மகாபாரதத்தோட கௌரவர்கள் வந்து இருக்கா மாதிரி திருதராஷ்டிரர் திருதராஷ்டிரர் அவங்க மனைவி கண்ணை கட்டிட்டு இருக்கிறது, கிருஷ்ணர் இருக்காரு பாருங்க. ஃபுல்லாக அந்த கௌரவர்களோட சபைகள் அதுதான் இங்கே இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது இந்த சைடு வந்து கொஞ்சம் சின்ன சிலை வச்சுருக்காங்கன்னா பின்னாடி பக்கம் வந்து நிறைய சிலைகள் வச்சுருக்காங்க. எல்லாத்தையுமே நம்மளால் வந்து எடுக்க முடியாது, ஏன்னா வீடியோ அப்புறம் ரொம்ப லென்த்தியாக போயிடும். ஸோ இதை நேரில் வந்தீங்கன்னா தான் இதோட அழகை முழுமையாக ரசிக்க முடியும். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நீங்கள் நேரில் பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி எடுக்கணும் தான் நான் ட்ரை பண்ணி மெதுவாக எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறீங்க ஃபாஸ்ட்டாக போகிறீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் நான் கொஞ்சம் ஸ்லோவாகவே தான் இந்த வீடியோவை எடுத்துகிட்ருக்கேன். இதை வந்து நீங்கள் இந்த பொம்மைகளை வாங்க வரலாம், அட் வாங்க வரலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் இந்த பொம்மைகளை பார்க்கறதுக்கும் வரலாம். இதை ரசிக்கிறதுக்கு நிச்சயமாக நீங்கள் உங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. அதாவது நீங்கள் என்ன பொம்மைகள் கேட்டாலும் இந்த இடத்துல இருக்குங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது இங்கே ஃபுல்லாகவே. இந்த இடம் ஃபுல்லாகவே அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க.
இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பார்த்து மெனக்கெட்டு ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த பார்த்தசாரதி இருக்கார் பாருங்க, பின்னாடி மீசை வைத்த வைத்த பார்த்தசாரதியும் தாயாரும் இருக்காங்க. உலகளந்த பெருமாள் இருக்காங்க, கடோத்கஜன் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா சிலைகளுமே இருக்குங்க. அற்புதமான ஆண்டாள் பாருங்க, கிளியோட அற்புதமாக இருக்காங்க. அதாவது உற்சவ மூர்த்தியும் இருக்காங்க, மூலவர் அதுவும் வச்சுருக்காங்க. இவங்க நிறைய வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிட முடியும். இது இல்லை அது இல்லைன்னு. இது வந்து ஆலிங்கனம் பண்ணிக்கிறாரு ஆஞ்சநேயரும் ராமரும். அந்த மாதிரி ஒரு செட்டை தான் பார்த்துட்ருக்கோம். பின்னாடி பாண்டுரங்கன் ரகுமாயியை தான் பார்த்துட்ருக்கோம். இங்கே கடவுளோட திவ்ய ஸ்வரூபங்கள் அனைத்தும் பார்ப்பதற்கு அவ்வளவு அற்புதமாக இருக்குது. இது செட்டியார் அம்மா செட்டியார், அது மாதிரி கல்யாண செட்டு, திருமண செட்டு, ஆண்டாள் பால பருவத்தில் இருக்க மாதிரி ஒரு செட்டு பார்த்துட்ருக்கோம். இது வந்து மிருதங்கம், அதாவது மியூசிக் சம்மந்தப்பட்டதை வச்சுருக்காங்க. இந்த கல்கத்தா காளி எக்ஸலண்ட்டுங்க, அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க. சரஸ்வதி, லக்ஷ்மி இந்த மாதிரி சிலை. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வாசிக்கிறாங்க. மிருதங்கம் அந்த மாதிரி சிலைகள் எல்லாம் இருக்குது. சரஸ்வதி பெரிய சைஸில் ரொம்ப அழகாக இருக்காங்க. நான் சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த கல்கத்தா காளி, வெறுமை காளி, அதாவது நார்மல் காளி, அந்த மாதிரி காளி எல்லாமே ரொம்ப அழகாக இருக்காங்க. இது வந்து கிருஷ்ணர், அப்புறம் ரிஷிகள் இருக்காங்க. எல்லாமே கவர் போட்டு இருக்குங்க. ஏன்னா அழுக்காயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க வந்து கவரில் போட்டு வச்சுருக்காங்க. இந்த கவரை எடுத்துட்டீங்கன்னா எடுத்துட்டோன்னா இன்னும் கிளியராக அந்த பொம்மைகளோட அழகை நீங்கள் பார்க்க முடியும். இதில் ஓரளவு தான் பார்க்க முடியும். நேரில் வந்து பாருங்கள். இந்த அழகை வந்து ரசிக்கணும்னா நேரில் வந்து தான் பார்க்கணும். இது எங்கே இருக்குன்னா வெஸ்ட் மாம்பலத்தில் ஆரியகவுடா ரோட்டில் ஸ்ரீ குமரன் அனுகிரகா திருமண மண்டபத்தில் தான் இருக்குது. இந்த சிவனை சொல்லியே ஆகணுங்க, அவ்வளோ நேச்சுரலுங்க, அவ்வளோ அற்புதமாக இருந்தாருங்க. இந்த சிவனை அப்படி விட்டுட்டு திரும்ப போக மனசே வரலன்னா பாருங்களேன். அதை நேரில் பார்க்கும்பொழுது அப்படியே பக்கத்தில் நிற்கிறான், உட்காந்துட்டு இருக்க மாதிரியே இருக்குங்க. சிவன் நம்ம பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்த சிலையை இந்த இடத்துல வந்தால் நீங்கள் கவனித்து பாருங்கள், நான் சொன்னது உண்மையாக பொய்யான்னு தெரியும். அந்த இடத்த விட்டு ஒரு நிமிஷம் என்னால் அசைய முடியல. அந்த அளவுக்கு வந்து, அதாவது என் பக்கத்துலேயே இருக்க உட்காந்துட்டு இருக்க மாதிரி, ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு இருக்க மாதிரியே இருந்தார் அந்த சிவன். சில சிலைகள்லாம் வந்து தத்ரூபமாக இருக்குங்க, ரொம்பவே தத்ரூபமாக இருக்குது.
இங்கே வந்து இருக்கிற பொம்மைகள் எல்லாமே கிளே பொம்மைகள் சொல்கிறாங்க. பேப்பர் மெஷ்ஷு கொஞ்சமாக தான் இருக்குது. கிளே பொம்மைகள் எக்கச்சக்கமாக வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சுவாமி சிலைகள் எல்லாமே இங்கே நிறையவே வச்சுருக்காங்க. அதாவது அதாவது நாலு இன்ச்சிலேருந்து நாலரை அடி வரைக்கும் இவங்க வந்து பொம்மைகள் எல்லாம் வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே போய் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. விலை எல்லாமே ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்குங்க இந்த இடத்துல. ஸோ அவங்க தயாரித்து கொண்டு வர்றதால இன்னுமே நாங்கள் கம்மியாக விலையில தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எங்கே பார்க்குறத விட இங்கே வந்து எல்லாமே விலை வந்து ரொம்ப குறைச்சலாக தான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பொம்மைகள் எல்லாமே பழைய பொம்மைகள் கிடையாதுங்க. எல்லாமே வந்து புது புது பொம்மைகள் இப்போ தான் நாங்கள் தயார் செஞ்சு இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதை ரொம்ப நாளாக வந்து அவங்க தயாரிச்சுட்டு இருக்காங்களாம் இந்த நவராத்திரி கொலுக்காக. ஸோ எல்லாமே புதுசாக இருக்கும். ரொம்ப எப்படி சொல்கிறது, கலரிங்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பல்காக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கூட பண்ணி கொடுப்பாங்க. நம்ம ஜெய்ரேகா சேனல் பேரை சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ்லாம் கிடைக்குங்க.
நான் தொடர்ந்து உங்களுக்கு வந்து இந்த கொலு கண்காட்சி தான் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ இதை பார்த்து பார்த்து எனக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து தொத்திக்கிச்சுன்னு தான் சொல்லுவேன். ஸோ ஏன்னா டெய்லி இதை மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கிறதால நம்மளோட மனசு கூட ரொம்ப ரிலாக்ஸ் ஆகுதுங்க. ஸோ இது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்தெந்த கொலு கண்காட்சி நடந்தாலும் போய் பாருங்கள், மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பூச்செடிகள் தான் பார்த்துட்ருக்கோம். இதோட விலைலாம் இருபது ரூபான்னு சொன்னால் நம்புவீங்களா? இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இதெல்லாமே வச்சுருக்காங்க. சின்னதாக குட்டி பாட் கொடுத்து அதில் ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து பார்க்கறதுக்கு வந்து உங்களோட கொலு படிக்கட்டுலலாம் வச்சிங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. இதெல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. பின்னாடி பாருங்கள், குட்டி குட்டி ரோஸ் எல்லாமே இருக்குது, மாலைகள் இருக்குது சொல்லிட்டு இந்த இடம் ஃபுல்லாகவே ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ நான் வந்து இதை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து இதை நல்லாவே சுற்றி காட்டிட்டேன். இதெல்லாம் வந்து பெரிய பெரிய ஓரளவுக்கு பெரிய சிலைகள் எல்லாமே இந்த சைடு ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நாலா பக்கமும் வந்து பொம்மைகள் தான், எங்கே திரும்பினாலும் பொம்மைகள் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கல்யாண மண்டபத்துக்கு உள்ளே பார்த்துட்டு இருக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது அடுத்த வீடியோவில் வந்து நம்ம கல்யாண மண்டபத்துக்கு வெளியில் வெளியில் பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய கலெக்ஷன்ஸுங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸுங்க. நான் வந்து இவ்வளோ நாள் போனதுலேயே இங்கே தான் எக்கச்சக்கமான கலெக்ஷனை ஒரே இடத்துல பார்க்குறேன். ஏன்னா இங்கே கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் ஆல்ரெடி வந்திருக்கிறதால எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும், வருடா வருடம் இவங்க வந்து பிரம்மாண்டமாக தான் இந்த மாதிரி கொலு கண்காட்சி வைப்பாங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயமாக நீங்கள் மேற்கு மாங்க மாம்பலத்தில் இருக்க ஸ்ரீ குமரன் அனுகிரகா திருமண மண்டபத்தை வந்து பாருங்கள். பாருங்கள், ராமர் லக்ஷ்மணன் சீதை, இது பெரிய சைஸில் கிருஷ்ணர் எல்லாமே இருக்காங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, நான் இன்னொரு பதிவில் உங்களுக்கு இன்னொரு நவராத்திரி பதிவு, இந்த வருட இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம நவராத்திரியை தான் நம்ம கவர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துட்டே வாங்க, எந்த இடம் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு தெரியுதோ அந்த இடத்துல நீங்கள் வந்து நவராத்திரி பொம்மைகள் வாங்கிக்கங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறோம். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.